ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். மாசி மாதத்தில் ஒவ்வொரு வருடமும் தெப்போற்சவம் திருவரங்கத்தில் நடைபெறுவது வழக்கம். இன்றும் நடைபெறுகின்றது. அந்த காலகட்டத்திலும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருந்தது. ஆனால் ஒரு சிறு வித்தியாசம், தற்பொழுது ஸ்ரீரங்கத்திலிருந்து மேலூர் செல்லும் வழியில் சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் கோயிலிலிருந்து ஒரு தெப்பம் கட்டப்பட்டுள்ளது. அந்த தெப்பத்தில் தான் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த தெப்போற்சவம். திருப்பள்ளி ஓட உற்சவம் என்று இங்கே கூறுவார்கள், தெப்போற்சவம். இதை அதற்கு முன்னால், அதாவது சில எழுநூறு எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்காலத்தில் இந்த தெப்ப உற்சவம் நம்பெருமாள் ஓடத்தில் காவிரியில் நடந்ததாக சரித்திரம் கூறுகிறது. இதுவும் வந்து குரு பரம்பரை சரித்திரங்கள் மூலமாகத்தான் தெரிய வருகின்றது. அந்த காலகட்டம் கூரநாராயண ஜீயர் என்று ஒரு ஜீயருடைய காலகட்டம். ஸ்ரீரங்க ஒவ்வொரு வைணவ கோயிலிலும் ஒரு ஜீயர் இருப்பதாக ஐதீகம். அந்த காலத்திலிருந்து நிறைய கோயில்கள் தற்சமயம் இல்லை. இன்றும் ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்க நாராயண ஜீயர் என்ற ஒரு பதவி ஒரு ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்னால அவர் பரம்பரிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நியமனம் ஆகலை. அந்த பதவியில இந்த கூரநாராயண ஜீயர் இருந்தார். இவருக்கு ஏன் கூரநாராயண ஜீயர் என்ற பெயர் என்றால், இவர் மானசீகமாக கூரத்தாழ்வானை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு அவரை உபாசனம், இவர் வந்து உபாசன அதிகாரி இந்த கூரநாராயண ஜீயர், அவரை உபாசனம் பண்ணிக்கொண்டு அவரிடமிருந்து இவர் அந்த உபாசனையின் மூலமாக நிறைய கற்று தேர்ந்து இவர் ஜீயராக இருந்தார். இவர்தான் அந்த காலகட்டத்தில் இந்த திருப்பள்ளி ஓட உற்சவத்தை காவிரியில் நடத்தி கொண்டிருந்தார். ஒரு முறை இந்த திருப்பள்ளி ஓட உற்சவம் நடை நடைபெற்ற பொழுது, அதாவது ஒரு மாசி மாதத்துல நடைபெற்ற பொழுது, வெள்ளம் கரை புரண்டு ஓடி நம்பெருமாள், அந்த நம்பெருமாளுடைய அமர்ந்திருந்த அந்த ஓடமானது வெள்ளத்தில் அடித்துச் செல்வதை போல நேர்ந்து விட்டது. ஒரு கணம் திகை திகைத்த ஜனங்கள் என்ன செய்வதறியாது திகைத்தனர். கூரநாராயண ஜீயர் என்ப என்பவர் ஏற்கனவே மந்திரங்களால் எதையும் கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை படைத்தவர். இதற்கு முன்பாக மந்திரங்கள் மந்திரங்களை அறிந்து கட்டுப்படுத்தக்கூடிய யோகியாக இருந்தவர் நாதமுனிகள். நாதமுனிகள் பிற்காலத்தில் மற்றவர்களுக்கு அந்த யோக மகிமையை சொல்லித் தருவதற்கு முன்பாக அவரிடமிருந்து அறிந்தவர்கள் பரம்பரித்து விட்டதனால் அந்த யோக மார்க்கம் நம்ம வைணவத்திலிருந்து சென்று விட்டதாக அறிகிறோம். ஆனால் கூரநாராயண ஜீயர் அந்த யோக மகிமையை அறிந்து மந்திரங்களை தன்னுடைய கட்டுக்குள் வைத்து எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்ததாக இருந்தார். அவர் உடனடியாக தன்னுடைய யோக மகிமையால் தன்னுடைய பவித்திர மோதிரம், பவித்திர மோதிரம் என்றால் அவருடைய கையில் ஜீயர்களெல்லாம் கையில் பவித்திர மோதிரம் போட்டிருப்பார்கள். அந்த மோதிரத்தை ஒரு மந்திரத்தால் உச்சரித்து அந்த மோதிரத்தை திருப்ப ஓடமானது வெள்ளத்தை எதிர்கொண்டு திரும்பி கரை சேர்ந்ததாக வரலாறு கூறுகிறது. அதற்கு பிற்பாடு நம்பெருமாள் பத்திரமாக கோயிலுக்கு வந்து விட்டார். ஆனால் மறுபடியும் இதே போல நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த தற்சமயம் மாசி மாதத்தில் தெப்போற்சவம் நடக்கக்கூடிய இந்த தெப்பத்தை அமைத்ததாக வரலாறு சொல்கிறது. இதில் இன்னொரு வேடிக்கை என்னவென்றால், அந்த தெப்பத்தை பிற்காலத்தில் ஒரு நானூறு நானூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால அதை தூர்வாரி செப்பனிடு பணியை செய்தவர் ஒரு சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவர் அயோத்தி ராமானுஜதாசர் என்ற சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவர் என்பதும் அந்த குரு பரம்பரையில் மிக்க தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதையும் நான் இங்கு பதிவு செய்கிறேன். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் ஆச்சாரியர் திருவடிசரணம்.